வணக்கம் மக்களே. குடகுமலையில தொடங்கி பயணிச்சு வர காவேரி ஆறு கல்லணை வந்து நாலு பகுதிகளாக பிரிஞ்சு போகுது. இதுல நம்ம புது ஆறை பத்தி லாஸ்ட் வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல வெண்ணாரை பத்தி பார்க்கலாம் வாங்க. நம்ம வெண்ணாரை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கல்லணையில இருக்க சிலைகள் நம்மளை ஆச்சரியப்படுத்துறது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லியும் கொடுக்குது. அதை பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். கல்லணையிலிருந்து பிரிஞ்சு போற வெண்ணாரோட அழகை நம்ம டேம் மேல இருந்து பார்த்துட்டு இருக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தண்ணி வழிஞ்சு போற அழகு இதுவும் இயற்கையால் வரையப்பட்ட ஒரு அழகான ஓவியம் தான். கல்லணையிலிருந்து பிரிஞ்சு போற வெண்ணாறு தஞ்சாவூர் நாகப்பட்டினம் வழியா பாய்ந்தோடி வெட்டாறு கோரையாறுன்னு நிறைய கிளை ஆறுகளா பிரிஞ்சு வங்காள விரிகுடா கடல்ல போய் கடைசியா கலந்துருது. இந்த வெண்ணாறு பண்டைய சோழர் காலத்துல நீர்வழி போக்குவரத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ குறுவை பயிர்களோட நீர் விநியோகத்துக்காகவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிற கல்லணை ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதுங்க. கிபி முதலாம் நூற்றாண்டுல கரிகால சோழனால கட்டப்பட்டது. காவிரி ஆறு பாய்ந்தோடுற இந்த இடத்துல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இப்படி ஒரு அணையை கட்டியிருக்க முடியும் அப்படிங்கிறத பத்தியும், இங்க பிரிஞ்சு போற காவிரி ஆறு கொள்ளிடம் ஆறை பத்தியும் நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம்.